நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட கலந்துரையாட போறோம் அப்படின்னா, ஆதனூர் பேராசிரியர் வே ஸ்டாலின் அவர்கள்ட்ட கலந்துரையாட போறோம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
தமிழ்நாட்டில் கடுமையான வெள்ளம், அதாவது திருநெல்வேலியும் சரி, அதே மாதிரி தூத்துக்குடியிலும் சரி, இதர பின்ன தென் மாவட்டங்களிலும் சரி கடுமையான வெள்ளம். இன்னைக்கு இன்றைய தினத்தில் தற்பொழுது நம்ம நேர்காணல் எடுத்துக்கிருக்க இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் வெள்ள நிவாரணம் வந்து கொடுத்துக்கிருக்காரு. கிட்டத்தட்ட பல்லாயிரம் கணக்கான அரிசி அந்த பொருட்கள் எல்லாமே கொடுத்துக்கிருக்காரு. நான் என்ன கேட்குறேன்னா, வெள்ளம் நடந்து முடிந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலம் ஆயிருச்சு. எதற்காக இந்த தாமதம்? ஏன் இவ்வளோ தாமதம்? முதலே போயிருக்கலாம் இல்லையா? எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பெரும்பாலும் போயிருக்காங்க. ஆனால் இவர் போனதற்கான தாமதங்கள் என்ன, என்ன காரணம்?
நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு வந்து தாமதத்துக்கான காரணத்தையும் சொல்ல விரும்புகிறேன். அதில் இரண்டு காரணங்கள் இருக்குது தாமதத்துக்கு. முதலில் என்ன காரணம் என்றால் வெள்ளம் வந்துருச்சு. வெள்ளம் வந்து பார்த்தோன்னா குறிப்பாக வந்து கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய 4 மாவட்டத்திலே வெள்ளம் வந்து கடுமையான பாதிப்பு. அதில் வந்து எஸ்பெஷலி பார்த்தோம்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி வந்து ஒரு அதிபயங்கர பாதிப்பை வந்து சந்திச்சது. அப்போ இந்த வெள்ள காலகட்டத்தில் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணன் வந்து டெல்லி போக சூழல் ஏற்படுகிறது, நாடாளுமன்றம் கூடுகிறது. ஆக அங்கே டெல்லியில் இருக்கிற பொழுதே வந்து இந்த பிரச்சனையை பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய தலைவர் டெல்லியில் அந்த நாடாளுமன்றத்திலே 19ஆம் தேதி ஒரு கோரிக்கை முன்வைக்கிறார். குறிப்பாக வந்து 4 மாவட்டங்களிலே கடுமையான வெள்ளம் வந்திருக்கிறது, மனிதன் வாழக்கூடிய சூழல் இல்லாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது, நீங்கள் 2000 கோடி நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவர் அண்ணன் திருமா அவர்கள் தான். அவர் டெல்லியில் இருந்தாலும் கூட நாடாளுமன்றத்திலே இந்த மக்களுக்கான அந்த நிதியை பெற்று அவங்களுக்கு அடிப்படை வாழ்வாதாரத்தை நாம் வந்து பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற முனைப்பில் நாடாளுமன்றத்திலே செயல்பட்டு கொண்டிருந்தார் அண்ணன் திருமா.
பாட்டுக்கு போறதுன்றதை விட நாடாளுமன்றத்தில் பேசினா தான் அந்த மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். அது யதார்த்தமான ஒரு
அதை வந்து தமிழ்நாட்டிலிருந்து அந்த கோரிக்கையை முன்வைத்த தலைவர் அண்ணன் திருமா மட்டும்தான். எத்தனையோ எம்பி இருந்தாலும் கூட இவர் தான் அதை முன்வைக்கிறாரு. அன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சஸ்பெண்ட் பண்ண பிறகு வந்து இது சம்மந்தமாக வந்து ஒரு மனு எடுத்துகிட்டு போய் ஒரு அமைச்சரை பார்த்து நீங்கள் வந்து எப்படியா அந்த நிதி தரணும் அப்படின்றதையும் அவர் போய் கொடுக்குறாரு. இதுவும் அங்கே நடந்துச்சு. மறுநாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மறுநாள் வந்து இங்கே வந்து வெள்ளம் கொடுக்கலாம் அப்படின்றத வந்து ஒரு ஜூம் மீட்டிங் நடக்குது 19க்கு அப்புறம் 20ஆம் தேதி. இந்த ஜூம் மீட்டிங்கில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தென் மாவட்டங்கள் 4 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் எல்லா ஊர்லேயும் இருக்காங்கல்ல, அவங்க ஜூமில் வந்து இணையிறாங்க. அந்த இணைய வெளியில் நடக்கும் பொழுது எங்கெங்கே என்னென்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சு, எந்த இடத்துல எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டுச்சு, எங்கே வந்து மக்களுக்கு சாப்பாடு கிடைக்குதா, சாப்பாடு கிடைக்கலையா, அதுக்கடுத்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்து அந்த ஜூம் வாயிலாக வந்து ஒட்டுமொத்த டேட்டாவும் அண்ணன் ரிப்போர்ட் எடுக்கிறார். அந்த ரிப்போர்ட்டில் வந்து பல்வேறு கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க. அதில் காயல்பட்டினத்தை சேர்ந்த ஒரு விடுதலை கட்சியினுடைய அந்த பகுதி திருச்செந்தூர் காயல்பட்டினத்தை ஒரு பொறுப்பாளர் வந்து ரொம்ப தெளிவாக பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தார். ஆனால் இந்த இடத்துல ரோடு பிளாக் ஆயிடுச்சு, காயல்பட்டினத்துக்கு யாரும் வர முடியாது, அப்புறம் அந்த பிளாக் ஆனதுனால வந்து நீங்கள் இன்னைக்கு வந்தால் இந்த இடத்துக்கு வர முடியாது, அதனால நீங்கள் வர்றதுக்கு இன்னும் 2-3 நாள் கழிச்சு தான் வந்து ரோடே வந்து கரெக்டாக பாதை வரும், அப்போ தான் நீங்கள் வந்து எல்லா இடங்களும் பாதிக்கப்பட்ட தீவு போல் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வர முடியும் அப்படின்றத வந்து அந்த பொறுப்பாளர் சொல்லுகிறார். அந்த டேட்டாலாம் அண்ணன் திருமா வந்து நோட் பண்ணிக்கிறார்.
நோட் பண்ணிக்கிறாரு.
அதில் வந்து சரிப்பா இப்போ சாப்பிட்றவங்களாம் எப்படிப்பா அப்படின்னு அப்போ அவர் சொல்கிறாங்க, அண்ணே நான் ஒரு 3000 பொட்டணம் வந்து நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக வந்து கொண்டு போய் அந்த அந்த போட்டு மூலமாக போய் அந்த மக்களுக்கு சாப்பாடு உணவு கொடுத்துட்டு வந்திருக்கோம்னே. இப்போ இதைத்தானே நம்மளால் பண்ண முடியுது, அங்கே கரண்ட்டு கிடையாது, எதுவும் கிடையாது, அங்கே போகிறதுக்கான சூழலே இல்லைனே அப்படின்ற விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணுறாரு.
ம். ம். ம்.
அப்போ இதெல்லாம் தலைவர் வந்து டேட்டாவில் நோட் பண்ணுறாரு, ஏன் தாமதம் அப்படின்றதுக்கு. அப்போ அவங்க அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொறுப்பாளர் சொல்லுகிற கேட்டு, அண்ணே இந்த சூழ்நிலை வந்து எல்லா இடத்துக்கும் போக முடியாது, இன்னும் 2 நாட்கள் 3 நாட்களுக்கு
ம். ஓ, அதுக்கான வழித்தடங்கள் உருவானதுக்கு அப்புறம் வேணா போக முடியும்.
போக முடியும், அப்போ தான் நம்ம செய்ய முடியும் அப்படின்றத கேட்டுறாரு.
ஆ. ம். ம்.
இதை கேட்டு என்ன பண்ணார் தலைவர், ஒரு முடிவு எடுத்துட்டு சரி ரைட்டு, அப்போ அந்த மக்களுக்கு அடிப்படை தேவைகள் என்ன, ஆனால் வீடுகள்லாம் நிறையா வீடுகள் வந்து கிராமப்புறங்கள்லாம் காலி ஆயிடுச்சு, தீவாயிருச்சு, இப்போ வந்து ஆள்கள் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்ற செய்திகளும் போகுது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் உளவுத்துறை ரிப்போர்ட் 45,000 பேர் வந்து அங்காவது வந்து நிராயுதபாணியாக, அதாவது வந்து வீடு கிடையாது, வேறு எந்த பொருள் கேஸு சிலிண்டர் எல்லாமே முடிஞ்சு, மனுஷன் மட்டும்தான் இருக்கிறான், இவங்களுக்கு வாழ்வாதார அடிப்படை தேவைகள் அப்படின்ற விஷயத்தையும் அதில் கோட் பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
இதையும் தலைவர் வந்து எல்லா ரிப்போர்ட்டுமே டேட்டாவை கலெக்ட் பண்ணுறாரு.
ம்.
கலெக்ட் பண்ணிட்டு தான் 20ஆம் தேதி அங்கேருந்து அந்த ஜூம் மீட்டிங் முடிஞ்ச உடனே அப்போ வந்து ஒரு 3 நாட்கள் இந்த பாதையெல்லாம் சரி செய்த பின்பு அந்த இடத்துக்கு போவோம் அப்படின்றத வந்து அண்ணன் திருமா முடிவு செய்த பின்னாடி நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்ற முடிவு பண்ணுறாங்க.
ம். ம்.
இதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தாமதம் ஏன் இந்த நிவாரணம் அப்படின்னா, 2 நாட்கள் 3 நாட்கள் 4 நாட்கள் வந்து பார்த்தோம்னா தண்ணி வடிந்த பகுதியில் தான் நிவாரணம் கொடுக்க முடியும்.
ம். ஆமா.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா பாதை லாக்கான பகுதிக்கு அவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம். ம்.
தண்ணி வடிஞ்சிருந்தா அப்படின்னா அவங்க வந்து ஒரு நாள் 2 நாள் அவங்க ரெக்கவர் ஆயிடுவாங்கன்னு வச்சுக்கோமே.
ஆமா, ஆமா. ஆ, ஆ.
தண்ணி வடியாத மக்கள் வந்து பாதை இல்லாத மக்கள் யார் பார்க்குறது?
ம். ம்.
அப்போ உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க வேண்டும் என்றால் 2 நாட்கள் 3 நாட்கள் அந்த மழை விட்ட பிறகு அந்த பாதை வழித்தடத்தின் மூலமாக தான் அந்த மக்களை சந்திக்க முடியும்.
ம். ம்.
அப்போ நம்ம செய்யக்கூடிய நிவாரணம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்றால் இந்த இடைவெளி தேவை இருக்கிறது, பாதை தேவை இருக்கிறது என்கின்ற அடிப்படை புரிதல் அண்ணன் திருமாவுக்கு இருக்கிறது.
ம்.
அதன் அடிப்படையில் தான் இந்த தாமதம், இந்த இடைவெளி.
இப்போ ஈஸியா அக்சஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிற நபர்கள் வந்து பெரும்பாலும் பாதிக்கப்படாத நபர்கள். இப்போ அதை சில அரசியல் கட்சிகள் வந்து அப்படிதான் விளம்பரத்துக்காக பண்றாங்கன்ற கூட எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
ஆனா அக்சஸே பண்ண முடியாத இருக்கிற இடத்துல இருக்கிற நபர்கள் செய்யறதான உண்மையான நிவாரண நிதியா உதவியா இருக்க முடியும்.
ஆமாம்
அதைத்தான் முனைவர் தொல் Thirumavalavan செஞ்சிருக்காருன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், அதைத்தான் செஞ்சிருக்காரு. அதற்கு காரணம் டெல்லியிலையும் அவங்க அந்த மக்களுக்காக பேசுகிறாரு. இப்போ இன்னைக்கு அந்த நிவாரணத்தை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. ஒரு நாள் 2 நாள் இடைவெளியில் வந்து அது குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய, அதாவது திருச்சி இந்த இதிலிருந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள் ஏறக்குறைய வந்து பார்த்தோம்னா 1 லட்சம் கிலோ அரிசிக்கு மேலாக, 1 லட்சம் கிலோ அரிசிக்கு மேலாக பொன்னி அரிசி, ரேஷன் அரிசி இல்லை.
ம்.
சில பேர்கள் வந்து ஆட்சியில் வந்து அமைச்சர்களாக இருந்த காலகட்டத்தில் கூட வந்து ரேஷன் அரிசியவே அப்படியே பாக்கெட் போட்டு நிவாரணமாக கொடுத்த வரலாறும் உண்டு, கொரோனா பீரியடில் உண்டு.
இருக்கு இருக்கு. ம்.
ஆனால் அண்ணன் திருமா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் வந்து பொன்னி அரிசியை வாங்கி நல்ல அரிசியை கொடுக்க வேண்டும், ஒரு குவாலிட்டியான அரிசியை கொடுக்க வேண்டும் என்று 1 லட்சம் கிலோ அரிசிக்கு மேலாக திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு சென்றிருக்கிறது.
ம்.
கூட போனதா மாதிரி செய்திகள்லாம் வந்து.
ஆமாம், மதுரையிலிருந்தே வந்து 20,000 கிலோ பொன்னி அரிசி போயிருது. இதே பதிவு செய்ய அப்படின்னா, ஒரு மதுரை மாவட்டத்திலிருந்து மட்டும் இவ்வளவு சென்றிருக்கிறார் என்றால் திண்டுக்கல் மாவட்டம் இருக்கிறது, திருச்சி மாவட்டம் இருக்கிறது, அதுக்கடுத்து நம்ம இருக்கக்கூடிய கரூர் மாவட்டம் இருக்கிறது, அந்த பகுதி விருதுநகர் மாவட்டம் இருக்கிறது, அப்புறம் தூத்துக்குடியிலே விடுதலை இருக்காங்க, திருநெல்வேலியில் விடுதலை இருக்காங்க, கன்னியாகுமரியில் விடுதலை இருக்காங்க, தென்காசியில் விடுதலை இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த நிவாரணத்துக்கான தலைவர் சொன்ன நிவாரணம் கொடுக்கும் சொன்னவேனே மக்கள்கிட்ட இருந்து நல்ல பொருளை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நிவாரணம் வந்து கொண்டு போய் சேர்த்துருக்காங்க அவங்க. இந்த சேர்த்தது வந்து கரெக்டாக கொண்டு போய் தலைவரை கொண்டு சேர்க்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கி வந்து நான் பெரிய ஆளுன்னு சொல்லலாம், ஒரு 5000 கிலோ 10,000 கிலோ நான் கொண்டு போய் விட்டுருக்கலாம். ஆனால் அந்த மக்களுக்கு போய் சேரணும்ல. இன்றைக்கி காலையிலேருந்து பாருங்கள், ஒரு 8 மணிலேருந்து இன்னும் இருட்டாயிடுச்சு. இந்த நேரத்து வரைக்கும் ஸ்டில் இந்த நேரத்து வரைக்கும் அந்த மக்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அந்த பொன்னி அரிசி, அதுக்கடுத்து பால் பவுடர், அதுக்கடுத்து போர்வை, அதுக்கடுத்து கைலி, அதுக்கடுத்து பார்த்தோம்னா சேலை, அத்துடன் சேர்த்து பால் பவுட்ரு, பிஸ்கட்டு, இதெல்லாம் சேர்த்தா அண்ணன் கொடுத்துக்கிட்டே இருக்கார் காலையிலேருந்து. இது லைவ்ல எல்லா மாவட்டத்திலும் லைவ்ல போடுது. இதே அந்த இடத்துல நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்ல இப்ப மத்த கட்சிக்காரங்க எப்படி வாங்குறாங்க அப்படின்னா, அதாவது கட்சிக்கு வந்து நிதி கொடுங்கன்னு சொல்லி நிதியை வாங்கி அதுல இருந்து செலவு பண்றாங்க.
ஆ ஆமாம்
இப்ப நிதியை வந்து ஒட்டுமொத்தமா துயர் துடைப்பதற்காக நிதி கொடுங்கள் அப்படின்னு சொல்லி நிதியை வாங்க கலெக்ட் பண்றாங்க. நிதியை கலெக்ட் பண்ணிட்டு அதற்கு பின்பாக அதுல சாமா பொருட்கள்லாம் வாங்கி மக்கள் சேவை பண்றேன்னு செய்யறாங்க. அதுல வந்து நிறைய ஊழல்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது.
ஆமாம்
ஆனா வந்து இங்க வந்து முனைவர் தொல் Thirumavalavan என்ன ஒரு யுக்தியை கையாண்டிருக்காரு அப்படின்னா, நீங்க பொருட்களாவே வாங்கி அனுப்பிடுங்க, காசு வேணாம், பொருட்களாவே வாங்கி அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி டைரக்டாவே மக்கள்கிட்ட அந்த உதவி வந்து பண்ணியிருக்காரு.
ஆமாம், காசு வேணாம்.
ஸோ இதுல வந்து இந்த ஊழல்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் கூட இல்லை. அதை நான் சொல்ல வரேன். ஏன்னா இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து மக்களுக்கு தேவையான உதவி நான் பண்றேன் அப்படின்றத முழு சாட்டிஸ்ஃபையா இருப்பாங்களே இப்ப.
அதாவது இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் பேர் வந்து அண்ணன் Thirumavalavan அப்படின்ற பேர் வந்து கரிகால் வளவன் பெருவளத்தான், அதான் அவருடைய இயற்பெயர் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மன்னனுடைய பெயர். ஆனால் இந்த நூற்றாண்டில் வந்து ஜனநாயகத்தின் மன்னனாக, அதாவது மக்களுக்கு என்ன தேவை என்று உணரக்கூடியவன் தான் மன்னனாக இருக்க முடியும், தலைவனாக இருக்க முடியும். ஆக அந்த அடிப்படையில் அண்ணன் திருமா வந்து ஒரு ஜனநாயகத்தின் மன்னனாக, ஜனநாயகத்தினுடைய தலைவனாக, ஒரு ரோல் மாடல், அதாவது இந்தியாவில் ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்று யாரை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முனைவர் அண்ணன் Thirumavalavan ஐ பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. எத்தனை பேர் தலைவர் சொல்லலாம், இந்த மக்களுக்காக நம்ம போய் இதில் கம்மாயில் போய் நிற்கலாம், போட்டா போடலாம், அதுக்கடுத்து போய் நான் வந்து இதில் பேசுகிறேன்னு சொல்லலாம். ஆனால் மத்திய அரசு நிதி தர மறுத்து விட்டது. மாநில அரசு வந்து 2 மாவட்டத்துக்கு 6000 ரூபாய் ரேஷன் கார்டுக்கு மேலே கொடுக்குறோம், அதுபோல் மாநில அரசு நிறையா செய்கிறாங்க. ஆனாலும் மத்திய அரசு நிதி தர மறுத்தது.
ம்
அப்போ இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் நம்மளுடைய பங்களிப்பு என்ன? பாமக ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்கிறோம், அவருடைய பங்களிப்பு என்ன?
ம்
எத்தனையோ கட்சி தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய பங்களிப்பு என்ன? ஆனால் அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு அக்கறை அண்ணன் திருமாவுக்கு ஏன் இந்த அக்கறை இருக்குது என்றால், அண்ணன் திருமா வந்து ஜனநாயகத்தின் மன்னன், இந்த மக்களின் ஒருவனாக இருந்து பார்க்கக்கூடிய ஆற்றலுமே அண்ணன் திருமாவிட்ட இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அவர் என்ன செய்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நிவாரணத்தை கொண்டு போய் மத்திய அரசு நிதி தரலங்க. இந்த இடத்துல பாயிண்ட் நிர்மலா சீதாராமன்ட்ட நம்ம சரி, பாரத பிரதமர்கிட்ட கேட்குறாங்க. அவர் கேட்டால் அதுக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்க, இது உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, உங்கள் மாமா வீட்டு சொத்தா, ஆத்தா வீட்டு சொத்தான்னு கேட்குறாங்க. இதுக்கு இவர் அண்ணன் உதயநிதி பேசுகிறாரு, இது உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, உங்கள் மாமா இப்படி கேட்குறாரு. இது வந்து ஒரு அநாகரிகமான பேச்சுன்னு அவங்களே சொல்கிறாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்மால் இன்னைக்கு பாரத பிரதமராக இருக்கிற அன்றைய குஜராத் முதலமைச்சர் அவரே இது உங்கள் ஒப்பை வீட்டு சத்தா, மாதா வீட்டு சத்தா, இது நாங்களடா வரி கட்டுறோம் அப்படின்ட்டு அவரு பேசியிருக்காரு. அதையும் ட்ரோலாக ஓடிக்கிட்டு இருக்கு, நம்ம ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு செய்தி. இதை ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, மத்திய அரசு செய்ய தவறியதை மத்திய அரசு நிவாரணம் தர மறுக்கிறது, மத்திய அரசு நிதி தர மறுக்கிறது. ஆக அது நீ மத்திய அரசு தராவிட்டாலும் பரவாயில்லை, இந்த மக்களின் ஒருவனாக இருந்து இந்த மக்களுக்கு தேவையை நான் பூர்த்தி செய்வேன் என்கின்ற அடிப்படையில் மத்திய அரசு செய்யாத விஷயத்தை இன்னைக்கு அண்ணன் திருமா நின்று அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்தை அளித்திருக்கார் என்றால், யார் வந்தாலும் சரி, பிஜேபியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், யார் உங்களுக்காக வர்றாங்களோ வரலையோ, இந்த thirumavalavan உங்களுக்கு உங்களில் ஒருவனாக இருந்து உங்களுடைய தேவைகளை முடிந்தவரை பூர்த்தி செய்வேன் என்று களத்தில் நிற்கிறார் என்றால் அது அண்ணன் thirumavalavan மட்டும்தான். ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற பண்பு யாரை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்தியா முழுவதும் அண்ணன் Thirumavalavan ஐ பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன்.
நன்றி சார், பல்வேறு வகையான தரவுகள் எல்லாமே சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
Thank you sir.